கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும். ஏன்னா வாய் தான் பாருங்க பல நேரங்களில் சத்ருவா மாறிடுது. எதையாவது சொல்ல போய் எதையாகிலும் சொல்லி நம்ம ஒன்று சொல்ல அது ஒன்று என்ன செய்யுது. அப்போ அவன் சொல்லுகிறான், நான் வந்து மதில் மேலே நிற்கிறேன், நான் ஒரு காவல்காரன், நான் என்ன செய்யணும்னு சொன்னா என் வாயை முதல் காத்துக்கணும். அவன் சொல்லுகிறான், என் வாய்க்கு காவல் வையும் எல்லா வகையிலும். ஏன் வாய்க்கு காவல் வைக்கணும்னு சொன்னா அதுதான் பல நேரங்களில் பிரச்சனையை கொண்டு வருகிறது. அவன் சொல்லுகிறான், என் உதடுகளின் வாசல்களை என்ன செய்யும், கொஞ்சம் பாதுகாத்துக்கோங்க, கவனமாக அதுலேருந்து என்ன செய்யணுமா. ஏன்னா ஆண்டவர் மத்தேயுல 15 சொல்லும்போது சொல்லுகிறார், மனுஷனுடைய அந்த அந்த வாயிலிருந்து புறப்படுற வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அது அவனை என்ன செய்யுமா, தீட்டுப்படுத்தும்னு சொல்லுகிறான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதுன்னு சொன்னா, இதை நீங்கள் காத்து கொள்ள வேண்டும். ஏன்னா என்னுடைய உக்கிரானத்துவத்தை நான் உணர்ந்திருக்கிறேன், பொறுப்பை உணர்ந்திருக்கிறேன், கொடுக்கப்பட்டிருக்கிற காரியங்களை உணர்ந்திருக்கிறேன், பேசுகிற வார்த்தைகளிலே கவனம் இருக்கணும். அது மாத்திரம் அல்ல, நீதிமொழிகள் 4:23 சொல்லுகிறது, உன் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள். இருதயத்தை என்ன செய்யணுமா? எல்லா காவலோடும் காத்துக்கொள், அப்பொழுது அதனிடத்திலிருந்து. அப்போ நீங்க கவனிங்க, ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் சொன்னா, என்னுடைய உக்கிரானத்துவத்திலே நான் என்ன செய்ய வேண்டி இருக்கிறது, இவைகளை காத்துக்கொள்ள வேண்டும், என் இருதயத்தை காத்துக்கொள்ளணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். மத்தேயு 15 ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகிற போது சொல்லுகிறார், இருதயத்திலிருந்து பொல்லாதவைகள் புறப்பட்டு வருமா. 18, 19 வசனங்கள்லாம் அப்படித்தான் சொல்லுகிறது. ஒரு மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பொல்லாதவைகள், தூஷணங்கள், களவு, விபச்சாரம், என்னெல்லாம் முடியுமோ எல்லாம் எங்கிருந்து வருகிறதா? இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும். உன் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள், உன் வாயை காத்துக்கொள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உன் கண்களை காத்துக்கொள். உபாகமம் 4:19 அப்படித்தான் சொல்லுகிறது. வானத்துக்கு உன் கண்களை ஏறெடுத்து தேவன் உண்டாக்கின சூரிய சந்திர அந்த அவைகளை எல்லாம் தொழுது சேவியாதபடி எச்சரிக்கையா இருக்கணும். கண்களை காத்துக்கொள். ஒவ்வொரு நாளும் கண்களை, செவிகளை, வாயை, இருதயத்தை. பிரசங்கி 5:1 பிரசங்கி சொல்லுகிறார், தேவாலயத்துக்கு போகிற போது உன் நடையை காத்துக்கொள். வழி விலகி நடக்காதபடி ஒவ்வொரு நாளும் என்ன செய்ய வேண்டியிருக்கிறதா, என்னை காத்து கொள்ளுகிறதுலே. ஏன்னா காத்து கொள்ளணும், இருதயத்தை எல்லா காவலோடும் காத்து கொள்ளணும்னு சொன்னா லூக்கா 8:12 லூக்கா எழுதுகிற போது எழுதுகிறார், பிசாசு வந்து உள்ள இருக்கிற வசனத்தை தூக்கி வெளியே போட்டுருவான், உன் இருதயத்துக்கு காவல் வை.